Hello மாணவ கண்மணிகளே, ஹலோ செல்லங்களா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5ஆம் வகுப்பு கணக்கு பருவம் 2 அளவைகள் அலகு 4 அளவைகளில் கொள்ளளவு என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். கொள்ளளவு அப்படின்னா முகத்தல் அளவை. இப்போ நம்ம அளவைகள் அப்படின்னு சொல்லும்போது நீட்டல் அளவை, நிறுத்தல் அளவை, முகத்தல் அளவை தான் கொள்ளளவு அப்படின்னு சொல்கிறாங்க. நீளத்தை அளக்க நம்ம மீட்டர், சென்டிமீட்டர், நம்ம ரொம்ப தூரமாக இருந்துச்சுன்னா கிலோமீட்டரை பயன்படுத்துகிறோம். அதுபோல் நிறுத்தல் அளவையில் மில்லிகிராம், கிராம், கிலோகிராம் அப்படி பயன்படுத்துகிறோம். இப்போ கொள்ளளவு அப்படின்னு சொல்லும்போது கொள்ளும் அளவு, ஒரு பாத்திரம் கொள்ளும் அளவு, ஒரு சாக்கு மூட்டை அதனுடைய கொள்ளும் அளவு, அதை தான் கொள் அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கொள்ளளவை முகத்தல் அளவையில் அளக்குறாங்க. முகத்தல் அளவைனா முகந்து, அதாவது மொண்டு எடுப்பது. நம்ம குளிக்கும் போதெல்லாம் கப்பில் ஒரு கப்பு தண்ணி எடுத்து மொந்து குளி அப்படின்னு சொல்லுவாங்க அம்மாலாம். முகந்து அதாவது மொண்டு குளிக்கிறது தான் அப்படி சொல்கிறாங்க, முகத்தல் அளவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லிக்யூடாக தான் இருக்கும், அதாவது தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி பொருள்களை தான் என்னன்னு சொல்கிறாங்க, எப்படி அளக்குறாங்க, முகத்தல் அளவையில் அளக்குறாங்க. இப்போ நீங்கள் வாட்டர் கேன்லாம் தண்ணி கொண்டு போகிறோம். இப்போல்லாம் நம்ம வீட்டுகளில் செம்பில் டம்ளரில் அப்படி குடிப்போம். ஆனால் இப்போ வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது வாட்டர் கேனில் கொண்டு போகிறோம். அந்த வாட்டர் கேனில் எவ்வளோ தண்ணி பிடிக்கும், அரை லிட்ரு கேனா, 1 லிட்ரு கேனா, இப்போ ஜூஸ் பாட்டில் அப்படின்னா 1.5 லிட்ரு அப்படிலாம் இருக்குது. இப்போ இந்த அளவைகளுக்கு பேர் தான் என்ன அளவைகள், முகத்தல் அளவைகள். அதை கொள்ளளவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கொள்ளளவு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இப்போ பாடத்தை பார்க்க போகிறோம். உங்களுக்கு பயனுள்ள விதத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோலாம் போடுறேன். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இப்போ கொள்ளளவு பக்கம் 33. அதாவது நம்மளுக்கு சின்ன அளவிலேருந்து பெரிய அளவை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 50 milli liter, 250 milli liter, 500 milli liter, 750 milli liter, 1000 milli liter. அப்போ முகத்தல் அளவையை liter அளவையில் அளக்குறாங்க. முகத்தல் அளவையை எந்த அளவில் அளக்குறாங்க, liter அளவையில் அளக்குறாங்க. அந்த நினைவு குருவமில் பக்கம் 33 போட்டிருக்காங்க பாருங்கள். 10 மில்லி liter ஒரு சென்டிலிட்டர், 10 சென்டிலிட்டர் ஒரு டெசிலிட்டர், 10 டெசிலிட்டர் ஒரு liter, 10 liter ஒரு டெகா liter, 10 டெகா liter ஒரு ஹெக்டா liter, 10 ஹெக்டா liter ஒரு கிலோ liter.
அப்போ அடுத்து வந்து ஒரு லிட்டர்னால் 1000 மில்லி liter சேர்ந்தது தான் ஒரு liter. அரை லிட்டர்னால் 500 மில்லி liter. நம்ம கிலோகிராமில் பார்த்தோம்ல, 500 கிராம் அப்படின்னா அரை கிலோ, 750 கிராம் அப்படின்னா 3/4 கிலோ. அதுபோல் தான் இங்கேயும் அரை லிட்டர்னால் 500 மில்லி liter, கால் லிட்டர்னால் 250 மில்லி liter, 3/4 லிட்டர்னால் 750 மில்லி liter. இப்போ நம்ம கடைக்கு போனோம்னா அரை லிட்ரு எண்ணெய் கொடுங்க, கால் லிட்ரு எண்ணெய் கொடுங்க, 100 மில்லி எண்ணெய் கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த விளக்கெண்ணெய் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் 100, 50 அப்படி தான் நம்ம வாங்குவோம். இதுக்கு வந்து அந்த liter படி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முகத்தல் அளவைக்கு பயன்படுத்துகிற படிக்கு பேர் என்னது? liter படி. எண்ணெய் கடைகளில் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அப்புறம் பொறிக்கடலை அதெல்லாம் வாங்கும்போதும் இந்த liter படி தான் வச்சுருப்பாங்க. குறிப்புன்னு போட்டு 33ஆம் பக்கத்தில் இருக்க பொதுவாக மில்லி லிட்டரை மீ லி அப்படின்னா மில்லி liter எனவும் லிட்டரை லீ எனவும் சுருக்கமாக எழுதுவது வழக்கம். இப்போ அடுத்து பாருங்க, இனமாற்றம். இனமாற்றம் அப்படின்னா என்ன? இப்போ நம்ம அரிசியாக இருக்கிறத எதாவது மாத்திரம் சோறாக மாற்றுறோம், காயாக இருக்கிறத அதை சமைச்சு கூட்டாவோ பொரியலாவோ மாற்றுறோம். இது போல தான் நம்ம இனமாற்றம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றுறது, மில்லி லிட்டரை லிட்டராக மாற்றுறது, அந்த மாதிரி உள்ளது தான் வந்து இனமாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டு கணக்கு ஒன்றாவது பாருங்கள், மில்லி லிட்டராக மாற்றுதல். மில்லி லிட்டராக மாற்றுதல். நம்ம வாய்ப்பாடு ஏற்கனவே அங்கே மேலே இருக்குல்ல, அதை நல்லா நீங்கள் திரும்ப திரும்ப படித்து மனசில் வச்சுக்கிறணும். அப்போ தான் லிட்டரை மில்லி liter ஆக்கணும்னா என்ன செய்யணும், இல்லை மில்லி லிட்டரை லிட்டராக மாற்றணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு புக்கில் குறிப்பில் பக்கத்தில் அங்கங்கேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வச்சே நீங்கள் வந்து கணக்கை ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ 2 லிட்ரு 500 மில்லி liter இதை வந்து மில்லி லிட்டராக மாற்றுக. இப்போ மில்லி லிட்டர்னால் இருக்கிறதுலே அளவு குறைவானது. இப்போ லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றணும்னா என்ன செய்யணும்? அந்த லிட்டரை 1000த்தால் பெருக்க வேண்டும். என்ன செய்யணும்? 1000த்தால். ஏன் 1000த்தால் பெருக்கிறோம் அப்படின்னா ஒரு liter 1000 மில்லி liter. இப்போ 2 liter 2 × 1000 2000 ப்ளஸ் 500 மில்லி liter. இப்போ 2500 மில்லி liter. இப்போ 2 liter 500 milli litre equal to எதுக்கு சமம்? 2500 மில்லி லிட்டருக்கு சமம். அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் வந்து அந்த வாய்ப்பாடு மட்டும் தெரிஞ்சுக்கிறணுப்பா.
அடுத்து பாருங்க, ரெண்டாம் கணக்கு. 7 liter, 7 லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றணும்னா 7 × 1000 7000, அவ்வளோதான். 6 லிட்டருனா 6 × 1000 6000 milli liter. 5 liter 700 milli liter அப்படி வரும்போது லிட்டரை மட்டும் 1000தால் பெருக்கிட்டு மில்லி லிட்டரை என்ன செய்யணும், அப்படியே கூட்டிக்கிறோம். அப்போ 5 × 1000 5000 ப்ளஸ் 700 5700. அது செயல்பாட்டு கணக்கெலாம் பாருங்கள், கீழே உள்ளது ஈஸி, அப்படியே போட்டுற வேண்டியதுதான். 2 லிட்டர்னால் 2000 மில்லி liter. இப்போ 8 liter 400 மில்லி லிட்டர்னால் 8 × 1000 8000 ப்ளஸ் 400 8400 மில்லி liter. இது போல் தான் மித்த கணக்கெல்லாம் நீங்கள் புக்கில் எழுதி செஞ்சிடணும். அடுத்து எடுத்துக்காட்டு பாருங்கள். அடுத்து மில்லி லிட்டரை லிட்டராக மாற்றுக. இப்போ மில்லி லிட்டராக இருக்குது. மில்லி லிட்டர்னால் இருக்கிறதுலே அளவு குறைவான அளவு. இந்த மில்லி லிட்டரை லிட்டராக மாற்றணும், பெரிய அளவாக மாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது 1000தால் வகுத்துறணும். கீழே குறிப்பில் 34ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. மில்லி லிட்டரை லிட்டராக மாற்ற கொடுக்கப்பட்ட மில்லி லிட்டரை 1000தால் வகுக்கவும். அப்போ 1000தால் வகுக்கணும். அப்புறம் பூஜ்ஜியமாக இருக்குது, 100ஆல் வகுக்கணும்னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடணும். 10ஆல் வகுக்கணும்னா 1 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். 1000தால் வகுக்கணும்னா 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஏன் 1000தால் வகுக்கிறோம் அப்படின்னா 1000 மில்லி liter தான் ஒரு liter. 1000 மில்லி liter தான் ஒரு liter. அப்போ 7000த்தை 1000தால் வகுத்தா 7. அது போல் தான் கீழே உள்ளது 10,000த்தை 1000தால் வகுத்தா 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டோம். அது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, அதுக்காக அதை சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் வகுத்து பார்க்கலாம், பக்கத்தில் வகுத்து கொடுத்துருக்காங்கல்ல, அது போலையும் செய்யலாம். இப்போ 9000னா 3 0 எடுத்துட்டா 9 liter, 8000னா 8 liter. இது போல் மித்த கணக்குகளையும் நீங்கள் செய்யணும். அடுத்து கூட்டல் கணக்குக்கு வராங்க. நம்ம ஏற்கனவே நம்ம கிலோகிராம் கணக்கில் எப்படி செஞ்சோமோ அதே போல் தான் இதுலேயும் மெத்தடு. நம்ம லிட்டரை லிட்டருக்கு நேரம் எழுதணும், மில்லி லிட்டரை மில்லி லிட்டருக்கு நேரம் எழுதணும். கூட்டும்போது 1000த்துக்கு மேலே வந்துருச்சுன்னா அந்த 1000த்துக்கு வந்து ஒரு லிட்டராக இங்கே கன்வெர்ட் பண்ணிடணும். இப்போ 700 ப்ளஸ் 800 அந்த எடுத்துக்காட்டில் கொடுத்துருக்காங்களா, 6 liter 700 milli liter, 12 liter 800 milli liter கொடுத்துருக்காங்களா? அப்போ 0ஓட 0 0 8 7 15க்கு 5 மிச்சம் 1. 1 எங்கே கொண்டு வந்துட்டாங்க? லிட்டருக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ 6 6 2 8 1 9, அடுத்து 1, அப்போ 19 liter 500 மில்லி liter. இது போல் தான் மற்ற கணக்கு, எந்த கணக்காக இருந்தாலும் லிட்டருக்கு நேரம் liter எழுதணும், மில்லி லிட்டருக்கு நேரம் மில்லி liter எழுதணும். 1000த்துக்கு குறைவாக இருந்தால் அப்படியே போட்டுறணும், 1000த்துக்கு அதிகமாக இருந்தால் ஒரு மில்லி லிட்டராக கொண்டு போயிடணும், லிட்டராக கொண்டு போயிடணும். சரியா? புரிஞ்சுச்சா? இவ்வளோதான், சிம்பிள், ரொம்ப சிம்பிள்ப்பா. நீங்கள் புரிஞ்சுக்கிறணும், கான்செப்டை புரிஞ்சுக்கிறணும். அது புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி.
இப்போ அடுத்து கழித்தல் கணக்கு போகலாம். கழித்தல் அப்படின்னாலே வித்தியாசம். அப்போ மொதல் கணக்கு பாருங்கள், 15 liter 500 milli liter, 6 liter 300 milli liter. இப்போ இதில் வந்து 500ல் 300 கழிக்கிறாங்க. அதனால் அப்படியே நேராக கழிச்சிடலாம். 500ல் 300 கழிச்சா 200, 15ல் 6 கழிச்சா 9. அடுத்த கணக்கில் பாருங்கள், 36 liter 400 milli liter, 12 liter 550 milli liter. இதை கழிக்க சொல்கிறாங்க. இப்போ மில்லி liter பாருங்கள், 400லேருந்து 550 கழிக்க சொல்கிறாங்க. இப்போ 400ல் 550 கழிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? பக்கத்தில் போய் கடன் வாங்கணும் அப்படிங்கிற சொல்லவே கூடாது. கடன் வாங்குகிற பழக்கமே இருக்கக்கூடாது. இதை வந்து இனம் மாற்றுறாங்க. லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றி அந்த இதிலிருந்து கழிக்கணும். இப்போ 1 லிட்டருக்கு 1000 மில்லி liter. அப்போ 6 லிட்டரில் 1 லிட்டரை குறைச்சிட்டோம்னா 5. புக்கில் மேலே போட்டிருக்காங்களா? இப்போ இங்கேருந்து இங்கே கொண்டு வரும்போது 400 மில்லி லிட்டரோட 1000 சேர்த்தா 1400. நம்ம புக்கில் அங்கே 13 போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா பக்கத்தில் அதுக்கு அடுத்ததில் 10ல் 5 கழிச்சிருக்காங்க, அதனால அதை உங்களுக்கு 13 போட்டிருக்காங்க. 14லேருந்து ஒரு 10 எடுத்தால் அடுத்து 10ல் 5 கழிச்சா 5. அப்போ இங்கே 13 வந்துடும். 14லேருந்து 1 எடுத்துட்டா 13 வந்துடும். 13ல் 5 கழிச்சா 8. அதனால் அடுத்து இங்கே 5ல் 2 கழிச்சா 3, 3ல் 1 கழிச்சா 2. அவ்வளோதான். 23 லிட்ரு 850 மில்லி liter. இது போல் அந்த இவற்றை மேல்க கணக்கெல்லாம் என்ன செய்யணும், நேர நேரம் நீங்கள் நோட்டில் எழுதி செய்யணும். இது மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுபோல் வகை கணக்காக இருந்தாலும் அப்படி தான். வகை கணக்கு அந்தந்த வகையை நீங்கள் எழுதிடணும். எழுதி நேராக liter மில்லி லிட்டர்னு எழுதணும். நம்ம புக்கில் 36ஆம் பக்கம் பாருங்கள், அப்படியே நேராக கூட்டி போட்டு அதில் கூட்டும்போது 300 350 200 கூட்டும்போது 850. அதனால் அப்படியே நேராக போட்டாங்க. அது 1000க்கு மேலே வந்தால் தான் லிட்டருக்கு கொண்டு போகணும். இல்லைன்னா நேர நேரம் கூட்டி அப்படியே போட்டுற வேண்டியது. ரொம்ப சிம்பிள் தான். சரியா புரிஞ்சுச்சா? இது போல தான் அடுத்த எடுத்துக்காட்டு கணக்கையும் செய்யணும். மொத்தம் அப்படின்னு கேட்டால் கூட்டணும், மீதம் கேட்டால் கழிக்கணும். இந்த கான்செப்டை தெரிஞ்சுக்கணும். நம்ம எப்பயுமே சாதாரண அடிப்படை செயல்களில் எப்படி செய்கிறோமோ அதே போல தான் லிட்டராக இருந்தாலும் கிலோகிராமாக இருந்தாலும், அதாவது நிறுத்தல் அளவையாக இருந்தாலும் நீட்டல் அளவையாக இருந்தாலும் நம்ம செய்யணும். மொத்தம் கேட்டால் கூட்டணும், மீதம் கேட்டால் கழிக்கணும். அதுபோல் பெருக்கலுக்கும் அதே போல் தான் நம்ம சாதாரண பெருக்கல் போல் பெருக்கிட்டு 1000க்கு மேலே வந்தால் மட்டும்தான் அடுத்ததுக்கு கொண்டு போகணும்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.